இந்த கும்மி ஓதி வச்ச எந்த குரு யாருங்கள் அன்புடனே சண்முக சுந்தரம் ஓதி வச்சாருங்களே. வடமரதன்னில் வந்துதித்த ஒருவர் கோலகாவியும் வண்ணம் முத்துசாமி சித்தர் சொல்லி வைத்த கும்மியாம். இந்த கும்மி யானை மாலை அண்ட மிக பிள்ளையாம் இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையா. எருமையில் ஏறி விளையாடும் முகம் உண்டு, ஈசனோடு ஞானமாடி பேசும் முகம் உண்டு. குருமணி அகவீடு முகம் உண்டு, குன்றுருவாக வாங்கி நின்ற முகம் உண்டு.
வெளிச்சமே இல்லை.
வேண்டும் அடியருடாச்சலமான பெருமானே.
போதுமே பகலான் இருக்குது. நாலாம் பாடலாக நமது அண்ணன் தம்பி தங்கைகளுக்குள்ளே எந்தவித வேறுபாடுமின்றி ஒற்றுமையாக இந்த வள்ளியம்மன் சரித்திரத்தை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கூறி, ஐந்தாவது பாடலாக இந்த கதைக்கு முக்கியமான கதாபாத்திரமாக அனைவருமே ஆண் பிள்ளையாக இருப்பதால் பெண் குழந்தை வேண்டி வரமாக வரம் இருந்து இந்த பாடலில் இருந்து நமது கதைக்கு முக்கிய கதாபாத்திரமான வள்ளியம்மனை அழைக்கும் பாடல் முதல் பாடலாக. தன்னே நா தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. ஹே தேசம் புகழும் அரசு வளர் திங்களொளி பலர் நம்பி மன்னா திங்களொளி அலங்காரமாகவே எந்துரை எந்துரை ராஜமன்னா. ஹே சப்பர காவடி தோல் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கவும் சப்பரம் வருது பாருங்கம்மா. ஹே மூத்தோர்கள் செய்ததாவ குறையோ இல்லை முன்னோர்கள் செய்ததாவ பிழையோ இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரரே.
முன்னோர்கள் செய்த தவ குறையோ இல்லை மூத்தோர்கள் செய்த தவ பிழையோ, இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே, ஏன் செய்வேன் ஈஸ்வரரே. சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கவும் சப்பரம் வருது பாருங்கம்மா. வரமர் வாக்கும் பொய்யாகாதென்று வேடுவரசனும் அந்த பெண்ணை ஹரிஹரி விரதங்கள் சித்தூர்தானிலே அவள் புரியதோர் பெண் குழந்தை. ஏழு பேரும் இங்கே ஆண் மக்கள் என்று ஆண்டவனிடம் வேண்டி நின்று அன்பானதொரு பெண் குழந்தை வேண்டி வந்தோம் இங்கே இந்த இடத்தில். சிங்கம் வர்றத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வர்றத பாருங்கம்மா, சிங்கத்தின் மேலே மாரியம்மன் அமர்ந்து வர்றத பாருங்கம்மா. புலி வர்றத பாருங்கம்மா, புலி பாஞ்சு வர்றத பாருங்கம்மா, புலியின் மேலே ஐயப்ப சாமி அமர்ந்து வர்றத பாருங்கம்மா. குதிரை வர்றத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வர்றத பாருங்கம்மா, குதிரையின் மேலே அண்ணன்மார் சுவாமி அமர்ந்து வர்றத பாருங்கம்மா. தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா, தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. தாம் தை தகதிமித்தோ திகதிகதோ தாதா தைய தைய தோம்.